Minjur Supreme Power Tech Pongal விழா கால சலுகையாக அவர்களிடம் வாங்கும் பேட்டரிகளுக்கு பத்து முதல் பதினைந்து சதவிகிதம் வரை தள்ளுபடி விலையில பேட்டரி விற்பனை செய்யறாங்க. இந்த அரிய வாய்ப்பினை பயன்படுத்தி உங்க வீட்டில் உடனடியாக இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு nine eight four double zero one two zero double eight மற்றும் double eight two five nine seven three two double three என்ற எண்ணிற்கு கால் செய்யுங்கள். சுப்ரீம் பவர் டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
ஒரு இது கிடையாது. யாரு கேட்டா அவரு கேட்டா ஏற்கனவே அவங்க பண்ணிட்டு போயிருக்காங்க, இவங்க பண்ணிட்டு போயிருக்காங்க, அவங்க சொல்றாங்க. அவங்கள கேட்டா இவங்க பண்ணிட்டு போயிருக்காங்க, இவங்க சொல்லுங்கிறாங்க. போய் அவர் போய் உட்காந்துட்டா வந்துருவாங்களா மீட்டிங்க்கு? பொதுமக்களோட இல்ல இல்ல இவ்வளவு பொது நடத்துவாரு. அப்ப நாங்கெல்லாம் வந்து ஊர்ல இருக்கிற பொதுமக்களெல்லாம் பைத்தியக்காரங்களா சொல்லுங்க? நினைக்கிற நேரத்து இவரு ஒரு நாலு மூணு மாசத்துக்கு முன்னாடி இவரு வந்தாரு. இவரே போன மாசம் மாத்துறாங்க. இப்போ ஒரு பத்து நாள் இருபது நாளோட அவ்வளவு ஒரு உதவியாளர் வந்தாங்க, அவங்களையே மாத்திட்டாங்க. யாருக்குமே ஜனங்களுக்கு எந்த கிடையாது. அதே மாதிரி எங்க பஞ்சாயத்துல இருக்கிற துட்டை எடுத்து வேற வேற பஞ்சாயத்து இங்க வந்து ஒரு மோட்டர் ஒண்ணு வாங்கினாங்க. லட்சமா அஞ்சு லட்சமா எத்தனை லட்சம்னு தெரியல. அந்த மோட்டர் எத்தனை அச்சிப்பட்டுல வச்சுட்டு ஓட்டின்னு இருக்காங்க. எங்க பஞ்சாயத்து இருபத்தி ஏழு லட்சம். ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி தொண்ணூத்தி ஏழு லட்சமோ ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு ஏன்னா ஃபண்ட் இருந்தது. இன்னைக்கு வந்து ஐம்பது லட்சமோ அறுபது லட்சமோ ஃபண்டு தான் இருக்குது. இவங்க எல்லாருமே வந்து பஞ்சாயத்துல இருக்கிற வருமானத்தை துண்டுறதுக்கு தான் இருக்கிறாங்களே கண்டி ஜனங்களுக்கான நன்மையை செய்யறதுக்கு யாருமே முன் வரல. இதுக்கு ஒரே காரணம் என்னன்னா, ஒரே உதவியாளரா இருந்தா காசை எடுத்து துண்ண முடியாது. அதனால வந்து இவங்க நினைச்சவங்க உதவியாளரை மாத்தி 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 இவரை மா எல்லா பஞ்சாயத்துலுமே வாங்கல சார்.
பணத்தை எடுத்து எடுத்து அடுத்த பஞ்சாயத்துக்கு எப்படி அனுப்புன்னு கேக்குறோம், அவ்வளவுதான்.
என்ன இத இங்க வாங்கின மோட்டர் எடுத்து அங்க எடுத்து போட்டு வேலை செய்றீங்க
கரெக்டுங்க.
சார்?
முப்பது லட்சத்துக்கு அந்த
எங்களுக்கு தேவையில்லாத ஒரு பொருளை ஏன் வாங்கணும்ன்ற எங்க ஃபண்டு சார், எங்க ஊராட்சியினுடைய வரி பணம் இருபத்தி ஏழு லட்சத்துல அவ்வளவு பெரிய மோட்டர் வாங்க வேண்டிய அவசியம் என்ன?
எங்களுக்கான இதுவே இல்லையா சார்? எங்களுக்கு தேவையில்லாத பொருளே இல்லையா சார்?
சரி வாங்குனீங்க, ஏதோ பேரிடர் காலத்துல பயன்படுத்திக்கலான்ட்டு, அது ஊராட்சிக்கு பயன்படல, இன்னொரு இடத்துக்கு எடுத்துன்னு போனீங்க, அங்கிருந்து எடுத்துன்னு சேர்த்தீங்களா?
ஆஹா, அது அதை எடுத்து இல்ல இல்ல நீங்க
எப்படி? இல்ல அந்த இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு லட்சம் ஸ்கிராப் ஆன பிறகு எடுத்துன்னு வருவீங்களா? எங்க எங்க அந்த பொருள், எங்க அந்த பொருள் எங்க?
சார் இப்ப எமர்ஜென்சி இது இல்ல இல்ல சார், இங்க எங்களுக்கு வராத இதே மாதிரி நிறைய கோரிக்கை கொடுத்து எந்த கோரிக்கையுமே நிறைவேறல சார். அதனாலதான் இன்னைக்கு புறக்கணிப்புங்க. நம்ம கிராம சபை புறக்கணிப்பு, அவ்வளவுதான். அவங்க அதிகாரிகளை வச்சுக்கிட்டு பஞ்சாயத்துல வேலை செய்யறவங்களை வச்சுக்கிட்டு கிராம சபையை நடத்துங்க, பாத்துக்கலாம், அவ்வளவுதான்.
பாப்புலேஷன் இருக்கிற ஊர்ல நாலே பேரை வச்சு அதிகாரிகளை மட்டும் தான் உட்கார வச்சிருக்காங்க. பொதுமக்கள் ஒரு ரெண்டு பேரை மட்டும் தான் வச்சுக்கின்னு கிராம சபை அவர் வீடியோ வந்த உடனே அவர் மட்டும் உட்கார்ந்தீங்கன்னு இது பண்ணிட்டா கிராம சபை நடந்துருமா? இது இந்த கிராம சபை செல்லவே செல்லாது. ஜனங்க வந்த ஜனங்க அவங்க அவங்களுக்கு வந்து நூறு நாள் வைக்கல, மூணு வாட்டி ஒரு ஒரு வருஷத்துல நாலு பேருக்கு அஞ்சு பேருக்கு நூறு நாள் வேலை வைக்கிறாங்கன்னுட்டு ஜனங்க புறக்கணிச்சுட்டு போறாங்க. இப்போ வந்து வட்டார வளர்ச்சி அலுவலர் மட்டும் வந்து நான் உட்கார்ந்தீங்கன்னு நீங்க வந்து நாலு பேர் உட்காருங்க. அந்த லேடிஸ் எல்லாமே பஞ்சாயத்துல வேலை செய்யற லேடிஸ், பொதுமக்கள் யாருமே கிடையாது. பஞ்சாயத்துல வேலை செய்யறவங்களை வச்சீங்கன்னா அவர் கிராம சபை நடத்தின்னு இருக்கிறாரு. ஒன்றிய பற்றாளர் இப்பதான் வந்தாங்க. யாருமே இது இல்லாம இந்த கிராம சபை எப்படி செல்லும்? அவரு எந்த விளக்கமுமே சொல்லாம அவர் பாட்டுக்கு போய் அவர் போய் உட்கார்ந்துட்டா வந்துருவாங்களா மீட்டிங்க்கு? பொதுமக்களோட இல்ல இல்ல இவ்வளவு
ம் பரபரப்பாக இருக்குது. ம்.
எல்லாரையும் பிரிச்சுட்டாங்க வேற.
காவா இருந்தால் கூட பரவாயில்ல, காவா ரோட்டில் தான் மேலே அந்த பனி மேலே மேலே ரோடு மேலே.
எங்களுக்கு ஏற்கனவே இருந்தாங்க பாத்தியா?